கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பதினெட்டாம் சங்கீதம், சங்கீதம் பதினெட்டில் அந்த பதினெட்டாவது வசனத்தை நான் பார்க்கும் பொழுது, என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார். என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு எனக்கு எதிராய் வந்தார்கள். ஆனால் எனக்கு எதிராய் வருகிற அந்த நேரத்தில் கர்த்தர் ஒருவரே எனக்கு ஆதரவாக இருந்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். உண்மையாகவே நாட்களிலே நமக்கு எதிராய் வரக்கூடிய காரியங்கள், நமக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய காரியங்கள் நாட்கள். ஆகவே இப்படிப்பட்ட நாட்களில், இப்படிப்பட்டதான நேரங்களில் கர்த்தர் ஒருவர் தான் உங்களுக்கு ஆதரவாக, அவர் ஒருவர் தான் உங்களுக்கு சாதகமாக இருப்பார். ஆகவே என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், எனக்கு எதிராய் வந்தார்கள். ஆகவே இந்த பூமியில், இந்த உலகத்தில் அநேக அநேக ஜனங்கள் உங்களுக்கு எதிராய் கடந்து வரலாம், எதிரான காரியத்தை செய்யலாம், எதிராக உங்களுக்கு விரோதமாக பேசலாம். ஆனால் எந்த மனுஷருடைய ஆதரவும் உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, யார் எதிரிட்டு வந்தாலும், யார் உங்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கர்த்தரோ உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நாட்களில் இந்த பூமியில உங்களுக்கு எதிர்ப்பு இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு சாதகமான காரியம், உங்களுக்கு ஆதரவான காரியம் இல்லாமல் இருக்கும். ஆனால் கர்த்தர் ஒருவர் தான் உங்களுக்கு ஆதரவாக இருந்து அவர் உங்களை நடத்துவார். கீழே வாசிக்கிறோம், அவர் விசாலமான இடத்திலே கொண்டு வந்து நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அவர் உங்களுக்கு ஆதரவாக, அவர் உங்களுக்கு சாதகமாக இருந்து அவர் உங்களை விசாலமான இடத்துக்கு கொண்டு வந்து அவர் உங்களை தப்புவிப்பார், அவர் உங்களை காப்பாற்றி நடத்துவார், அவர் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். நிச்சயமாக இந்த நாட்களில் இந்த பூமியில உங்களுக்கு எதிராய் வரலாம். எதிராய் வரக்கூடிய நபர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு யாரும் ஆதரவாக, உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனால் கர்த்தர் உங்களுக்கு சாதகமாக இருப்பார். கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருந்து உங்களை விசாலமான இடத்தை கொண்டு வந்து அவர் உங்களை பாதுகாத்து நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் நாமத்தை உங்கள் வாழ்க்கையில அவர் மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், எனக்கு எதிராய் வந்தார்கள், எனக்கு எதிராய் பேசினார்கள். ஆனாலும் நீர் ஒருவர் தான் அந்த பூமியில, இந்த உலகத்துல நீர் ஆதரவாய் இருந்தீர், சாதகமாய் இருந்தீர். உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களை ஆசீர்வதியும். நீர் அவர்களுக்கு சாதகமாக, நீர் அவர்களுக்கு ஆதரவாய் இருந்து விசாலமான இடத்தை கொண்டு வந்து நீர் அவர்களை பாதுகாத்து நடத்தும்படி ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.